வணக்கம் மக்களே.
வணக்கம் நண்பர்களே.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பசுமை இந்தியாவின் சார்பாக நாங்கள் வந்து
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விதைச்ச இந்த பனை விதைகள் எல்லாமே நாங்கள் வந்து பார்வையிடுறதுக்காக வந்திருக்கிறோம். நட்ட பனை விதைகள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதோட வளர்ச்சி குறித்து பார்வையிடுறதுக்காக வந்திருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ஆறு வருடங்களை கடந்துருச்சு. ஒரு பனை மரம் வளர்ந்து காய் காய்க்கிறது ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் ஆகும். இதெல்லாம் இன்னொரு பத்து வருஷத்தில் அநேகமாக காய் காய்க்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் சி சின்னதாக இருக்குது. இதெல்லாம் கொடி சீக்கிரம் வளர்ந்துடும். அதாவது நல்லா இது வந்து நல்லா வெயில் இருக்கிற இடங்கள்லாம் பெருசாக வளர்ந்துருச்சு. இது மாதிரி இந்த ஏரிக்கரை முழுசாக வச்சுருக்கிறோம். ஆயிரத்தி முந்நூறு பனை விதைகள் இந்த ஏரிக்கரையில் மட்டும் வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு பனை கன்று கன்றுகள் நல்லா முளைச்சிருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நேரில் இருக்கிறதுனால இன்னும் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் இருக்கிறதால ரொம்ப வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. நல்ல வெயில் இருக்கிற இடங்கள்லாம் நல்லா வளர்ந்துருக்குது. ஸோ அதோட வளர்ச்சி குறித்து பார்வையிட்டுருக்குறோம் இன்றைக்கி வந்து.
இது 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 பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மகிழ்ச்சியாக இருக்குப்பா?
இதை வந்து பார்க்கும்போது இது ஒரு இது ஏன்னா நாம் வச்ச பனை விதைகள், அது இந்த ஏரிக்கரை முழுசும் நாம் வச்சுருக்க பனை விதைகளை பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஏரிக்கரைகளில் இதே மாதிரி பனை விதைகள் வச்சுருக்கிறோம். ஆனால் எந்த ஏரிக்கரையில் இந்த அளவுக்கு வளர்ச்சி இன்னும் வந்ததில்லை. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. நிறைய பேர் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இது வந்து யாரை வச்சு இது எப்படி தானாக வந்துச்சு, இவ்வளோ மரங்கள் எப்படி தானாக வந்துச்சு அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாங்க. சில நேரம் நம்ம கே கேட்டு கண்டுக்காம போயிடுவோம் சில நேரம். ஏன்னா நாங்கள் வச்சு அப்படி பெருமையாக சொல்கிறத விட எல்லா மக்களும் சரி, கிட்டத்தட்ட நாங்கள் எத்தனை பேர் இருந்தோம், ஒரு பதினஞ்சு இருபது பேர், ஆ பத்து பேர்கிட்ட இருந்தோம், பத்து பேர் மேலேயே இருந்தோம்.
ஒரு பத் பத்து பேர்
அதனால தான் இங்கே இந்த ஏரிக்கரையில் மட்டும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பனை இதை விதைக்க முடிஞ்சுது.
பா. அன்றைக்கி வினோத்லாம் வந்திருந்தான்ப்பா, அதை சேர்த்து சொல்லுமா?
இல்லைண்ணா ம் நிறைய பேர் வந்தாங்க. சில ஸ்டூடெண்ட்டெல்லாம் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க அன்றைக்கி.
ஆ அதான் அதாவது அதான் அன்றைக்கி வந்து மக்கள் நீ அது மக்கள் இயக்கம் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த மாதிரி மக்கள் இயக்கம் அவங்க நண்பர்கள் அந்த நண்பர்கள்லாம் கூட வந்தாங்கப்பா அன்றைக்கி.
எங்கள் சங்க சார்பு ஆளுங்கெல்லாம் கூட மக்கள் இயக்கம், ஆ இது மக்கள் இயக்கம் தான் அவங்க. ஆ அதான் நண்பர்களை வந்து உதவி பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஏரிக்கரைலாம் இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து பஞ்சாயத்தில் இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரிக்கரை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. பஞ்சாயத்தில் க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இந்த பனை கன்றுகள்லாம் விட்டுட்டாங்க. பரவாயில்ல, இது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயந்தான். ஏன்னா இந்த பனை கன்றுகளை சேதப்படுத்தாமல் பனை கன்றுகள் வரைக்கும் விட்டுருக்குறாங்க பாருங்கள். இது வந்து ஏரிக்கரை.
நிர்வாகத்துக்கு நாம் நன்றி தான்ப்பா சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், இந்த நிர்வாகத்துக்கு நன்றி தெரிவிக்கலாம். பரவாயில்ல, இப்போ ஏரிக்கரையில் எல்லா ஏரிக்கரையும் தூர் வாருறாங்க.
ஆமாம்,
சரி, இந்த ஏரிக்கரை பக்கத்துலேயே ஒரு கரை வேறு போட்டிருக்காங்க. பார்த்தா தெரியும், ஏரிக்கரை பக்கத்துலேயே ஒரு கரை மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இந்த பனை கன்றுகள்லாம் ஒரு சேதாரமாக பண்ணலை. அதுக்கு வந்து இந்த பொக்லைன் ஆப்ரேட்டருக்கும் நன்றி சொல்லணும், பஞ்சாயத்தார்களுக்கும் நன்றி சொல்லணும்.
பார்க்குற பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க, ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ இந்த வீடியோ நமக்கு எதுக்கு எதுக்காக போடுறோம்? விழிப்புணர்வு.
இந்த வீடியோ வந்து மக்களுக்கான விழிப்புணர்வு தான் முக்கியம். ஏன்னா இப்போ பனை மரங்களை பார்த்து நாங்கள் சின்ன வயசுலாம் பனை மரங்கள் வந்து எங்களுக்கு பனங்கிழங்குகள் ரொம்ப பெரிய விஷயம். எங்களுக்கு பனங்கிழங்குகள் பனம் பழம் தான் எங்களுக்கு சாப்பாடு மாதிரி. பனங்கிழங்குலாம் சாப்பாடு மாதிரி. பனம் பழத்தை வந்து நாங்கள்லாம் தேடி தேடி ஓடி போய் பொறுக்குவோம் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பனை மரங்கள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நிறைய பனை மரங்கள் வந்து இந்த செங்கல் சூளைகளுக்காக வெட்டிட்டாங்க. ரொம்ப கெட்ட ஆயிடுச்சு.
நூறுரூபாய்க்கும் இரநூறுவாய்க்கும்.
ஐம்பது ஐம்பது ரூபா அறுபது ரூபா இப்போ ஒரு பனை மரம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி செங்கல் சூளைக்காக வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆமாம்,
பனை மரம் ரொம்ப க கம்மியாயிடுச்சு. சின்ன பச அதோட மகிமை தெரியல.
காரணம் என்னென்னா அதோட மகிமை தெரியல அவங்களுக்கு. ம்
ஒரு பத்து பனை மரம் இருந்தால் ஒரு வீடு கட்டிடலாம்.
ம்
அந்த ரெண்டு இப்போ ஒரு பனை மரத்தை வாட்டி ரெண்டு ரெண்டு ரெண்டாக பிறந்துன்னா நட்டாங்க வச்சிடலாம். சைடு நீட் நீட்டாக இப்போ பிறந்து வச்சுக்க சைடு கொம்பு வச்சிடலாம். ஓலைகளாக வீடு கட்டிடலாம். பனை மட்டையில் வச்சு நார் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பத்து பனை மரம் இருந்தால் ஒரு குடும்பமே பண்ணலாம் வீடு கட்டி. மக்கள் இப்போ வந்து அதோட தேவை குறைஞ்சிருச்சு. ஏன்னா எல்லாமே செங்கல் வீடு கல் வீடு ஆயிடுச்சு. அதனால தான் மலைகளை நம்ம வெட்டி வெட்டி கரைச்சிடுறோம். மலைகளோட அருமை எப்போ தெரியுதோ அப்போ வந்து மனுஷன் என்ன பண்ணுவான்னு தெரியல, எதை வச்சு வீடு கட்டுவான்னு தெரியல.
அப் சரி, கடைசியாக கடைசியாக மக்களுக்கு என்னப்பா சொல்ல விரும்புகிற?
ஆ ம் மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு இயற்கைக்கான விழிப்புணர்வு வேணும்.
ஏதாவது சொல்லிடுப்பா.
ஏன்னா வந்து இப்போது நிறைய மக்கள் என்ன நினைக்கிறான்னு வச்சுக்கோ, ஒரு மூணு சென்ட் இடத்துல பட்டா வாங்கிட்டு அது மட்டும் தான் அவன் இடம் நினச்சிக்கிறான். ஆனால் அந்த உலகமே நமக்கு தான் சொந்தம். இந்த உலகமே நமக்கு சொந்தம், எல்லா உயிரினத்துக்கும் சொந்தம்.
ஆ
அந்த மற்ற உயிரினங்களையும் நம்ம சேர்த்து அரவணைச்சு நம்ம கூடவே நம்ம வாழ விடணும். அதுங்களோட சேர்ந்து நாமளும் வாழணும். ஏன்னா மற்ற உயிரினங்கள் இல்லாமல் நாம இல்லை. ஆனால் நாம எல்லாம் மற்ற உயிரினங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அதுங்களை அழிக்கிறது நாம தான். ஏன் அதனால் வந்து மனிதன் வந்து மற்ற உயிர்களை கொஞ்சம் பாதுகாத்து இயற்கையும் பாதுகாப்பாங்க. இங்கே கூட பாருங்கள், ஃபுல்லாக ம மறைச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ மறைச்சிருக்கு பாருங்கள். மரத்தடியில் மட்டும் கொஞ்சம் வளரல, கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா ரொம்ப நேரான இடம் இது. எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து நல்லம்பாக்கம் கிராமம், செங்கல்பட்டு மாவட்டம், நல்லம்பாக்கம் கிராமம் இது. இந்த ஏரி ஏரியாவில் இந்த ஊரில் மட்டும் கிட்டத்தட்ட நாலு ஏரி இருக்குது. நாலு ஏரிக்கு நாங்கள் விதைச்சிருக்கிறோம். ஆனால் இந்த ஏரி இடத்துல மட்டும் சூப்பராக வளர்ந்துருக்குது.
ரெண்டா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
நல்ல வளர்ச்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். அது வந்து இப்போ பார்வையிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி, மற்ற மகிழ்ச்சி.
மற்ற மகிழ்ச்சி.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஊரில் வந்து ஏரிக்கரையில் குளம் குட்டையில் போடுங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சதை செஞ்சிட்ருக்கோம்.
ஆ
உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க.
இது நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது இது எங்களால் எப்படி செய்ய முடியுதுன்னா, நாட்டையும் மக்களையும் வந்து நேசிக்கிற ஒருத்தங்களால் தான் இதெல்லாம் செய்ய முடியும்.
நேசிக்கணும். ஆமாம் ஆமாம்.
தன்னார்வலர்கள்னு சொல்லிட்டு அதனால தான் சொல்கிறோம். எங்களால் வந்து நாட்டையும் மக்களையும் நாங்கள் வந்து நேசிக்கிறோம். அதனால் நாங்கள் இது எங்களால் செய்ய முடியுது.
ரொம்ப பேசி வீடியோ ரொம்ப பெருசாக போவோம்.
ஆமாம்,
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு இடத்துல போய் நம்ம பா பார்வையிடும்போது. சரி மக்களே, அடுத்து சந்திக்கலாம்.
நன்றி.